வாங்க உறவுகளே, 2024ஆம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டில் உள்ள பாரிஸ் நகரில் நடைபெற்று கொண்டிருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பாரிஸ் நகரில் உள்ள ஐஃபில் டவர்லேருந்து 1 மைல் தூரத்தில் உள்ள அழகிய சுவாரஸ்யம் நிறைந்த நினைவு சின்னத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். பாரிஸில் உள்ள இந்த நினைவு சின்னத்திற்கும் இந்தியா கேட்டுக்கும் என்ன தொடர்பு என்பதை இந்த காணொளியில் அறியலாம். இந்த நினைவு சின்னத்தை பிரெஞ்சு புரட்சியாளரும் பிரான்சின் பேரரசருமான நெப்போலியன் அவர்களால் எழுப்பப்பட்டதுங்க. புரட்சியில் பங்கேற்று வாழ்ந்த வீரர்களின் பெயரையும் மறைந்த வீரர்களின் பெயரை கோடிட்டும் பொறிக்கப்பட்டு இருக்குங்க. இந்த நினைவு சின்னத்தின் இடையே தினமும் 6:30 மணிக்கு லைட்டிங் செரமனி இருக்குதுங்க. இந்த லைட்டிங் செரமனி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இறந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தானுங்க. என்னடா இது அந்த சின்னம் இந்த சின்னம் சொல்கிறேன்னு தானே நினைக்கிறீங்க. இந்த நினைவு சின்னத்தோட பெயர் தான் வெற்றி வளைவு என்கிற ஆர்க் டி ட்ரையம்புங்க. அழகான பாரிஸை பார்க்கணுன்னா இந்த வெற்றி வளைவில் இருக்கிற 254 படிக்கட்டை ஏறினா போதுங்க. வெற்றி வளைவை ஒருத்தர் வித்தியாசமான முறையில் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சாருங்க. அவர் ஒரு இராணுவ விமானிங்க. அவருக்கு சின்ன விமானத்தில் பயணம் செய்கிறதுன்னு அலாதி பிரியங்க. 1919ஆம் வருஷத்தில் விமானத்தை எடுத்துக்கொண்டு வெற்றி வளைவில் இருக்கிற ஆர்க் பகுதியில் சுற்றி வந்தாருங்க. அவரோட பேர் தாங்க சார்ல்ஸ் காட்ஃப்ரே. வெற்றி வளைவை சுற்றி 12 சாலைகள் இருக்குங்க. அந்த 12 சாலைகள் அழகான நட்சத்திர வடிவில் அமைச்சிருக்காங்கங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் ஸ்டார் ஸ்கொயர்னு பேருங்க. இந்த காணொலியோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி வெற்றி வளைவுக்கும் இந்தியா கேட்டுக்கும் உள்ள தொடர்பை பார்க்கலாமுங்க. வெற்றி வளைவான பிரெஞ்சு நினைவு சின்னத்தால் ஈர்க்கப்பட்ட சர் எட்வர்ட் லூட்டியன்ஸ் என்கிற கட்டிடக் கலைஞர் 1931ஆம் ஆண்டு இந்தியா கேட் என்கிற இந்திய வாயிலை ஆங்கிலேய அரசுக்கு உலகப் போரில் உயிரிழந்த வீரர்களுக்காக வடிவமைச்சாருங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் Anjana's Info Media என்ற சேனலை. பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யாத ஒருவர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.